ஹலோ வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது புழுங்க புழுங்கல் அரிசியில் நம்ம இட்லி எப்படி செய்வோன்ட்டு. இட்லி பாருங்கள், இட்லிக்கு அரைக்கிறது எப்படி, இப்போ நனைய போடுறது எப்படி, எல்லாம் இங்கேருந்து இங்கே பார்ப்போம். இது வந்து கப்பு, இந்த கப்பு இந்த கப்புக்கு நாலு கப்பு அரிசி. ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலு கப்பு அரிசி. அதே மாதிரி ஒரு கப்பு உளுந்து. நான் உளுந்தை பாருங்கள் சேர்த்து போடுறேன். அதே மாதிரி ஒரு அரை டீஸ்பூன் வெந்தயம். இது வெந்தயத்தையும் நனைய வை நனைய தனியாக நனைய வைக்கணும். ஏன்னா இந்த வெந்தயத்தை நனைய வைக்கிற தண்ணி கீழே ஊற்றக்கூடாது. தனியாக நனைய வச்சு ஆட்டும்போது சேர்த்து வச்சு ஆட்டணும். இதை நனைய போடும்போது இந்த அரிசியை பருப்பு சேர்த்து போட்டு நல்லா ரெண்டு வட்டம் மூணு வட்டம் நல்லா கழுவிட்டு காலையில் நான் காலையில் ராத்திரி எடுத்து வைப்பேன். இந்த மாதிரி காலையில் நாலு மணிக்கெலாம் எந்திரிச்சு ஊற போட்டுருவேன். இதை போ தண்ணி ஊற்றி ஊற போட்டுருவேன். ஊற போட்டுட்டு ஒரு மூணு மணி நேரம் கழித்து அந்த வெந்தயமும் வெந்தயமும் சேர்த்து உளுந்து வெந்தயம் எல்லாம் ஒன்று சேர்த்து ஒன்றாவே போட்டு நல்லா ஆட்டிடுவேன். நல்லா நைஸாகவே ஆட்டிடுவேன். தனித்தனியாலாம் ஆட்ட ஆட்ட வேண்டாம். நைஸாக ஆட்டிட்டு இட்லிக்கு தான் நைஸாக ஆட்டிட்டு அதுலேயே உப்பும் உப்பும் போட்டு ஆட்டிடுங்க. சேர்த்தே உப்பு போட்டுருங்க. அரிசி போடுறப்பயே உப்பு இதுக்கு அளவான உப்பையும் போட்டு நல்லா ஆட்டிட்டு உங்களுக்கு க தனியாக போட்டு உப்பு போட்டு பிசைய வேண்டாம். அப்படியே ஆட்டி எடுத்து வச்சு அளவாக த தண்ணி அளவாக கழுவுற தண்ணி ஊற்றுவோம் இல்லையா, அளவாக ஊற்றி அப்படியே எடுத்து வச்சு நல்லா புளிக்க விட்டு இட்லி செய்ய இட்லி செய்யணும். இட்லி பாருங்கள் எப்படி செய்வோன்னு பாருங்கள். பாருங்கள், இது இட்லி மாவு. இது அப்படி செஞ்ச இட்லி மாவு தான். ஆனால் இட்லி இந்த மாதிரி சேர்த்து அரைக்கிறதுனால இட்லி அவ்வளோ பஞ்சு பஞ்சாக வரும். பாருங்கள், இப்போ நான் இட்லி ஊற்ற போகிறேன். இட்லி புளிக்கு அளவாக ஊற்றினா போதும், நிறைய நிறைய ஊற்ற வேண்டாம். ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா அழகாக சின்னதாக தான் ஊற்றணும். இந்த மாதிரி ஊற்றிட்டு தீயை நல்லா வச்சுட்டு இதெல்லாம் உள்ளே இப்படி எடுத்து வச்சு குக்கர்லேயும் இதே மாதிரி குக்கர்லேயும் ஊற்றலாம். குக்கர் என்கிட்ட இருக்குது, நான் இதிலே சிம்பிளாக காமிக்கிறேன். வச்சு லாக் பண்ணிடுவோம். லாக் பண்ணிவிட்டு இது வேகிற வரைக்கும் காத்திருப்போம். இப்போ நேயர்களே, இந்த இட்லி ஊற்றின இட்லியை நம்ம இந்த அடுப்பில் வச்சுருவோம். இந்த அடுப்பில் வேகட்டும். இப்போ நம்ம சட்னிக்கு சட்னிக்கு வதக்குவோம். இதில் சட்னிக்கு என்ன என்னென்னா உளுந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் உளுந்து, பட்டை வத்தல் பட்டை வத்தல் தான் போடணும்.
தேங்காய், தக்காளி சட்னி, தேங்காய், ரெண்டு தக்காளி, ஒரு பல்லாரி வெங்காயம், வெள்ளைப்பூண்டு, அவ்வளோதான். இதுக்கான உப்பு. இப்போ இதில் நம்ம நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன் நான். நீங்கள் கடலெண்ணெய் கூட யூஸ் பண்ணுங்கள். நல்லெண்ணெய் இதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இதை பொரித்து எடுத்துருவோம். இந்த மாதிரி இதை எடுத்தாச்சு, பொரித்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம தேங்காய், வெள்ளைப்பூண்டு, வெங்காயம், பட்டை வத்தல், தக்காளி கொஞ்சம் பின்னாடி போடுவோம். இப்போ இதுக்கான உப்பு இங்கே போட்டுருவோம். உப்பு போட்டால் தான் இந்த வெங்காயம் நல்லா வதங்கும். உப்பு போட்டுருவோம். உப்பு போட்டு கொஞ்சம் நேரத்தில் தக்காளியும் போட்டு வதக்குவோம். இப்போ தக்காளியை போட்டுருவோம். தக்காளியை போட்டு நல்லா வதக்குவோம். சிம்மில் ஏற வச்சுருக்கனால இது இரும்பு சட்டி, ரொம்ப தீ தேவையில்லை. இரும்பு சட்டியில் சாமையிலே பண்ணுங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். காய்கறி, சட்னி, பணியாரம், தோசை எல்லாமே இரும்பு சட்டியில் செஞ்சால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை இரும்பு சட்டி அதனால் தீ குறையா வச்சுருக்கேன். சிம்மில் வச்சு வதக்குறேன். வதங்கட்டும். பாருங்க, வதங்கிருச்சு நல்லா. இதை எடுத்துட்டு ஆற வச்சுட்டு எடுத்து ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு வறுத்து அரைச்சிடுவோம். போதும், போதுமானதாகிடுச்சு. இப்போ இதில் வாசனைக்காண்டி ரெண்டு கொத்தமல்லி போடுறோம். இப்போ நம்ம இதை எடுத்துருவோம். த ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்துருவோம். நல்லா ஆற வச்சுட்டு ஃபேன் கடியில் கொண்டு ஆற ஆற வைப்போம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணிவிட்டு இட்லி நல்லா வெந்துருச்சு. இப்போ இட்லியை நம்ம எடுப்போம். நம்ம தட்டில் வச்சு நல்லா தண்ணி தெளிச்சிட்டா விழுந்துடும். வச்சு இப்படி கவுத்திடுவோம். கவுத்திட்டா வந்துருச்சு.
பாருங்கள், சூப்பராக இன் இட்லி பஞ்சு பஞ்சு ஆயிருக்கு. நான் சட்னி அரைச்சி கா நேயர்களே, இப்போ சட்னி இது ஆற ஆறிடுச்சு நல்லா. இதை நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடுவோம். இந்த சட்னி நல்லா அரைச்ச பின்னாடி கடைசியில் இதை போட்டு ஒரு வட்டம் அரைப்போம். நல்லா அரைச்சாச்சு. இப்போ இதை நம்ம தாளிக்க போகிறோம். தாளிக்கிறதுக்கு அதே வாணலியில் எண்ணெய் ஊற்றுவோம். எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடாகும். இப்போ கடுகு கடுகு போடுறோம். கடுகு நல்லா வெடிக்கட்டும். கடுகு வெடித்த உடனே நம்ம இந்த அரைச்ச சட்னியை ஊற்றிடுவோம். தீயை குறைச்சிருவோம். நேயர்களே, இப்போ சட்னி பாருங்கள், நல்லா சட்னி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இட்லி சர்வ் பண்ணுவோம். தீயை அமர்த்திடுவோம். அமர்த்திட்டு பாருங்கள், இட்லி பஞ்சு பஞ்சா சூப்பரான இட்லி பஞ்சு பஞ்சாக நல்லா இருக்குது. இந்த இட்லியை நம்ம சர்வ் பண்ண போகிறோம். சட்னி சட்னி இந்த மாதிரி கெட்டியாக வச்சு கொடுத்தா நல்லா சாப்பிட்ருவாங்க. இந்த மாதிரி பிச்சு இந்த மாதிரி தொட்டுட்டு பாருங்கள், நல்லா தொட்டு அப்சர்வ் ஆகுது. இந்த மாதிரி சாப்பிடுவாங்க. Thank you for வாட்சிங்.